வணக்கம். டான் தமிழொலியின் காலைநேர பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். கொழும்பு பெருநகர திட்டம், கிழக்கு அபிவிருத்தி திட்டம் குறித்து ஆராயப்பட்டுள்ளது. சிங்கப்பூரின் ஜர்பானா ஜூரோங் நிறுவனம் மற்றும் 18 அமைச்சுக்கள் இணைந்து இலங்கையில் 3 வலயங்களின் கீழ் செயல்படுத்தும் அபிவிருத்தி திட்டங்கள் குறித்து ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க மற்றும் தொடர்புள்ள அமைச்சுக்களின் அதிகாரிகளுக்கு இடையான கலந்துரையாடல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. கொழும்பு பெருநகர திட்டம், கிழக்கு அபிவிருத்தி திட்டம் மற்றும் கிரேட்டர் ஹம்பாந்தோட்டை திட்டங்கள் குறித்து இதன்போது விரிவாக ஆராயப்பட்டது. சிங்கப்பூரில் உள்ள ஜபானா ஜூரோங் நிறுவன அதிகாரிகளும் இணையவழி ஊடாக இந்த கலந்துரையாடலில் இணைந்து கொண்டனர். இந்த 3 திட்டங்களின் முன்னேற்றம் குறித்து மீளாய்வு செய்யப்பட்டதோடு இந்த திட்டங்களில் உள்ள குறைபாடுகளை ஆராய்ந்து அடுத்த 2 வாரங்களுக்குள் பணிகளை நிறைவு செய்யுமாறு ஜனாதிபதி செயலாளர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். இலங்கையில் முதலீடுகளை மேற்கொள்வதற்கு உரிய நடைமுறையின் கீழ் அனுமதி பெறுவதற்கு நீண்ட காலம் செல்வது மற்றும் ஒரு நாட்டின் அபிவிருத்திக்கு தேவையான சட்டங்களை திருத்த வேண்டியதன் அவசியம் குறித்தும் இந்த கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டது. பிரதமரின் செயலாளர் GP Shabutantri, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரசல் அபன்சு, நகர அபிவிருத்தி நிர்மாணம் மற்றும் வீடமைப்பு அமைச்சின் செயலாளர் UG Ranjith Ariyaratne மற்றும் அமைச்சின் அதிகாரிகள் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டனர். ஜனாதிபதிக்கும் ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தின் உயர் அதிகாரிகளுக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தின் உயர் அதிகாரிகளுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தை அதிக லாபத்தை ஈட்டக்கூடிய அரசு நிறுவனமாக மாற்றுவதற்கான பரிந்துரைகள் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டதுடன் ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தின் கடன் முகாமைத்துவத்துக்கான குறுகிய காலம் மற்றும் நீண்டகால தீர்வுகள் குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. புதிய முதலீட்டு வாய்ப்புகள் குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டதுடன் ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தை லாபகரமான நிறுவனமாக மாற்றுவதற்கு சாத்தியமான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்குமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்தார். ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தின் செயல்பாட்டு லாபம் இருந்த போதிலும் தவறான நிர்வாக முடிவுகளால் நட்டத்தை சந்திக்கும் முன்னணி அரசு நிறுவனங்களில் இதுவும் ஒன்றாகும். கடந்த அரசாங்கம் இந்த நிறுவனத்தை தனியார் மயமாக்க எடுத்த தீர்மானத்தை மாற்றி அமைத்து தற்போதைய அரசாங்கம் அதே தேசிய விமான சேவையாக தொடர்ந்து செயற்படுத்தவும் புதிய நிர்வாகத்தின் கீழ் லாபகரமான நிறுவனமாக மாற்றி முன்னோக்கி கொண்டு செல்லவும் முடிவு செய்துள்ளது. தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த கலங்கமுவ, ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தின் தலைவர் சரத் கனேகொட மற்றும் ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தின் உயர் அதிகாரிகள் குழுவினர் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டனர்.
யாழ் நல்லூர் பகுதியில் மணல் ஏற்றி வந்த டிப்பர் வாகனம் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் மணல் ஏற்றி வந்த டிப்பர் வாகனம் ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசாமி கோவிலின் பின் பகுதியில் இன்று காலை குறித்த விபத்து சம்பவித்துள்ளது. சட்டவிரோதமான முறையில் மணல் ஏற்றி வந்த டிப்பரை போலீசார் துரத்தி சென்ற நிலையிலேயே விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் போலீசார் முன்னெடுத்துள்ளனர். நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த சிறிவர்த்தனவினால் எழுதப்பட்ட நூல் ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டது. நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த சிறிவர்த்தனவினால் எழுதப்பட்ட இலங்கையின் பொருளாதார மறுமலர்ச்சி நெருக்கடியிலிருந்து மீட்சிக்கான பயணத்தின் பிரதிபலிப்பு என்ற நூல் ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டது. மஹிந்த சிறிவர்த்தன எழுதிய நூல் வெளியீடு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பங்கேற்புடன் நேற்று கொழும்பில் இடம்பெற்றது. அந்த நூலின் முதல் பிரதியை மஹிந்த சிறிவர்த்தன ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வழங்கி வைத்தார். இந்நிகழ்வில் ஜனாதிபதியின் செயலாளர், மத்திய வங்கி ஆளுநர் உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டனர். இந்தியாவுடனான எர்கா பேச்சுக்கள் 3 மாதங்களுக்குள் முடிக்கப்பட வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இந்திய சந்தையை அணுகுவதற்கு அந்நாட்டுடனான எர்கா பேச்சுக்களை 3 மாதங்களுக்குள் முடிக்க அரசாங்கம் அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் பரஸ்பர வரிகள் மூலமும் அமெரிக்காவுக்கு எதிராக சீனாவின் பழிவாங்கும் வரிகள் மூலமும் வர்த்தக போர் ஆரம்பித்துள்ளது. இவை இலங்கையின் ஏற்றுமதிகளை தடுக்கும். இதன் விளைவாக தொழிற்சாலைகள் மூடல் மற்றும் பெரிய அளவிலான வேலை இழப்புகள் ஏற்படும். தாய்லாந்து இலங்கை சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் உடனடியாக செயல்படுத்தப்பட வேண்டும் எனவும் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டுள்ளார். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான சிவனேசத்துறை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டார். கொழும்பிலிருந்து வருகை தந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் அலுவலகத்தில் வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட நிலையிலேயே அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டமைக்கான காரணம் இதுவரை வெளியிடப்படவில்லை.
தமிழ் மக்களுக்கு எதிரான இனப்படுகொலைகளுக்கு சர்வதேச விசாரணை அவசியம் என நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களுக்கு எதிரான இனப்படுகொலைகளுக்கு நீதி நிலைநாட்டுவதற்காக நாடாளுமன்றத்தில் அரசாங்கம் பிரேரணையொன்றை கொண்டுவர வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் கோரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அவர் அரசாங்கத்திடம் இந்த கோரிக்கையை முன்வைத்தார்.
கடந்த ஆட்சி காலத்திலே 1956ஆம் ஆண்டிலிருந்து தற்பொழுது வரை தமிழர்களுக்கான அந்த நீதி மறக்கப்பட்டிருக்கின்றது. தமிழர்களுக்கு எதிராக குற்றச் செயல்கள் நடைபெற்றுக் கொண்டே வந்திருக்கின்றது. அந்த வகையிலே 1956ஆம் ஆண்டு தமிழின படுகொலையானது ஆரம்பிக்கப்பட்டு தற்பொழுது 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்காலிலும் கூட அந்த தமிழின படுகொலையானது நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. அதற்கான நீதி விசாரணை என்பது இன்னமும் இந்த நாட்டிலே நடைபெறாமல் இருப்பதுதான் மிக கவலைக்குரியதும் வேதனைக்குரியதும் விடயமாக இருக்கின்றது. இப்போது இந்த ஆட்சி பீடத்திலே ஏறி இருக்கின்ற NPP அரசாங்கத்தினர் அவர்களின் அந்த காலத்திலே JVP காலத்திலே நடைபெற்ற பட்டிலாந்த படுகொலை சம்பந்தமாக சித்திரவதை முகாம் சம்பந்தமான பிரேரணையை அவர்கள் இந்த பாராளுமன்றத்திலே கொண்டு வர இருக்கின்றார்கள். அதேபோல் எத்தனையோ படுகொலைகள், இனப்படுகொலைகள் தமிழ் மக்களுக்கு எதிராக நடைபெற்றிருக்கின்றது. 1983ஆம் ஆண்டு ஜூலை படுகொலை, இதிலே 2000க்கு மேற்பட்ட மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதேபோல் உடும்பங்கள படுகொலை, அதேபோல் சத்துருக்கொண்டான் படுகொலை, யாழ்ப்பாணத்திலே தமிழ் ஆராய்ச்சி மாநாடு நடைபெற்று நடக்கின்ற போது ஏற்பட்ட படுகொலை, இப்படி ஏகப்பட்ட படுகொலைகளை நாங்கள் சுட்டிக்காட்ட முடியும். 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்காலிலே கிட்டத்தட்ட 1.5 லட்சம் மக்களுக்கு மேல் இனப்படுகொலை செய்யப்பட்டது.
ඔබතුමාගේ කාලය තව විනාඩි 2යි.
அதற்கு நீதி விசாரணை இன்னும் நடைபெறவில்லை. அதனால் தான் தமிழ் மக்கள் இன்றும் கூட இந்த உள்நாட்டு பொறிமுறையிலே, நீதி பொறிமுறையிலே நம்பிக்கை இல்லாதவர்களாக இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே தான் சர்வதேச விசாரணை அவர்கள் கோரியிருக்கின்றார்கள். இங்கே காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தங்களது பிள்ளைகளை, உறவுகளை ஒப்படைத்தவர்கள் இன்றும் இருக்கின்றார்கள். இதற்கு முன் பேசிய எங்களது அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா அவர்கள் ஒரு கருத்தை இந்த பாராளுமன்றத்திலே தெரிவித்தார். பிள்ளையானவர்கள் கொலை கொள்ளைகளை செய்துவிட்டு அவர் நடமாடுகின்றார் என்று அவருக்கு எதிராக நடவடிக்கையை பற்றி கூறியிருந்தார். அவரது குற்றச்செயல்களை பற்றி கூறியிருந்தார். ஆனால் இந்த அரசு அவருக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுத்தது என்பதனையும் இந்த இடத்திலே நான் கேட்க விரும்புகின்றேன்.
இந்த பல ஆயிரக்கணக்கான மக்கள் இன படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கு எதிராக என்ன நடவடிக்கை இந்த அரசு எடுத்தது? கடந்த காலத்திலே இருக்கின்ற அரசு இந்த இனப்படுகொலைக்கு எதிராக எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதனால் தான் அந்த நீதித்துறையிலே பொறுமுறையிலே தமிழ் மக்கள் நம்பிக்கை இல்லாதவர்களாயிருக்கின்றார்கள். ஆகவே இந்த அரசு, இந்த ஆட்சிக்கு வந்திருக்கின்ற அரசு நிச்சயமாக இவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும். எப்படி நீங்கள் பட்டலாந்தை சித்திரவதை முகாமிலே நடந்த அந்த கொலைகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தீர்களோ, அதே போல் எங்கள் தமிழ் மக்களுக்கு இனப்படுகொலைக்கு எதிராக நடந்த ஒவ்வொரு வன்முறைக்கும் எதிராக நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒரு பிரேரணையை இந்த பாராளுமன்றத்தில் இந்த அரசு கொண்டு வர வேண்டும்.
பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என அமைச்சர் நலிந்த ஜாதிச தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கும் நிலைப்பாட்டிலேயே அரசாங்கம் உள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜாதிச தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
ත්‍රස්තවාදය වැළැක්වීමේ පනත අහෝසි කළ යුතු
பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலேயே நாம் உள்ளோம். எது எவ்வாறாக இருப்பினும் அத்தகைய குற்றச் செயல்கள் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்வதற்கான சட்டம் ஒன்று நாட்டில் தற்போது இல்லை. திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் போது குறித்த சந்தேக நபர்களை தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்த வேண்டிய நிலை காணப்படுகின்றது. அதனை மேற்கொள்ள ஏதுவான சட்டமாக தற்போது பயங்கரவாத தடை சட்டம் மாத்திரமே காணப்படுகின்றது. அதன் காரணமாக குறித்த சட்டத்தை நாம் நடைமுறைப்படுத்தி வருகின்றோம். மாறாக குறித்த சட்டத்தை தொடர்ந்தும் நடைமுறைப்படுத்தும் நோக்கம் எமக்கில்லை. திட்டமிட்ட குற்றச்செயல்கள், போதைப்பொருள் வியாபாரம் மற்றும் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் முன்னெடுக்கப்படும் குற்றச்செயல்களை விசாரணைக்கு உட்படுத்தும் பொருட்டே இந்த சட்டம் பயன்படுத்தப்படுகின்றது.
රඳවාගෙන ප්‍රශ්න කරන්න වෙන්නේ මේ ක්‍රමය යටතේ පමණයි. ඒ නිසා තමයි මේ PT එක දැනට භාවිතා වෙන්නේ.
அரசாங்கம் குற்றவாளிகளை பாதுகாக்கவில்லை என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடையவர்களை அரசாங்கம் பாதுகாக்கவில்லை என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடையவர்களை எந்த சந்தர்ப்பத்திலும் பாதுகாக்கவில்லை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டியது அவசியமாகும். கொலையாளிகளுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். அதற்கு தேவையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. குற்றப்புலனாய்வு பிரிவின் ஊடாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
කරන්නට ඕනේ. ඒ ඝාතකයන්ට දඬුවම් පමුණවන්නට ඕනේ. අපි ඉන්නේ ඒ පැත්තේ. ඒ ඝාතකයන්ට දඬුවම් පැමිණිය යුතුයි කියන ස්ථාවරය ඉඳමින් අපි ඒ වෙනුවෙන් කටයුතු කරනවා. ඉතින් අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව බාර දීලා තියෙනවා. ඒ කටයුතු කරගෙන යන්නේ. ඉතින් ඒ අය අත්අඩංගු ගන්නේ කවුද, ප්‍රශ්න කරන්නේ කවුද කියන එක සම්බන්ධයෙන් ඒ අය තමයි කියන්නට කමක් තියෙන්නේ.
தேசபந்து தென்னக்கோனை பதவியிலிருந்து நீக்குவதற்கான ஒரு குழுவை நியமிக்கும் பிரேரணை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. கட்டாய விடுமுறையில் இருக்கும் பொஸ்மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை பதவியிலிருந்து நீக்குவதற்காக விசாரணைக்குழு நியமிக்கப்பட வேண்டும் என முன்வைக்கப்பட்ட பிரேரணை நேற்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. அதனை தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் லக்மால் ஹேமச்சந்திர சமர்ப்பித்தார். இது தொடர்பான வாக்கெடுப்பு நேற்று மாலை 5:45 மணிக்கு இடம்பெற்றது. குறித்த தீர்மானத்துக்கு ஆதரவாக 151 வாக்குகள் அளிக்கப்பட்டதுடன் எதிராக இந்த வாக்குகளும் அளிக்கப்படவில்லை. அனுமதி பத்திரமின்றி மாடுகளை ஏற்றிச் சென்ற மூவர் வவுனியாவில் கைது செய்யப்பட்டுள்ளனர். வவுனியா புவர்சங்குளம் பகுதியில் அனுமதி பத்திரமின்றி மாடுகளை ஏற்றிச் சென்ற மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் 20 மாடுகள் மீட்கப்பட்டுள்ளன. நேற்று அதிகாலை 4:30 மணியளவில் புவர்சன்குளம் சந்தியில் கடமையில் ஈடுபட்டிருந்த போலீசார் பாரவூர்தி ஒன்றை வழிமறித்து சோதனையில் ஈடுபட்டனர். இதன்போது அனுமதி பத்திரமின்றி 20 மாடுகள் கொண்டு செல்லப்படுகின்றமை கண்டறியப்பட்டது. வாகனத்தில் இருந்தவர்களை கைது செய்த போலீசார் மாடுகளையும் வாகனத்தையும் போலீஸ் நிலையத்துக்கு எடுத்து சென்றனர். குறித்த மாடுகள் மல்லாவி பகுதியில் இருந்து குருநாகல் பகுதிக்கு கொண்டு செல்லப்படுகின்றமை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பில் வவுனியா ஊடகவியலாளர்களுக்கும் மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலர்களுக்கும் இடையில் கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பில் வவுனியா ஊடகவியலாளர்களுக்கும் மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலர்களுக்கும் இடையில் நேற்று கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. வவுனியா மாவட்ட செயலகத்தில் மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலர் BA Sarathchandra தலைமையில் விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முறை, பெண் பிரதிநிதித்துவத்தை தெரிவு செய்யும் முறை, பட்டியல் ஆசனம் வழங்கப்படும் முறை மற்றும் தேர்தல் முன்னாயத்த செயற்பாடுகள் குறித்து ஊடகவியலாளர்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டதுடன் ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கும் பதில் வழங்கப்பட்டது. இதில் வவுனியா மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் சீனா அமல்ராஜ் மற்றும் மாவட்ட செயலக நிர்வாக உத்தியோகஸ்தர் எஸ் அரவிந்தன், தேர்தல் அலுவலக உத்தியோகஸ்தர்கள் பங்கேற்றனர்.
யாழ்ப்பாணம் உடுத்துறை பகுதியில் ஒரு தொகை போதைப் பொருளுடன் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு உடுத்துறை பகுதியில் நேற்று அதிகாலை ஒரு தொகை போதைப் பொருளுடன் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெற்றிலைக்கேணி கடற்படைக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் உடுத்துறை கடற்பகுதியில் சுற்றிவளைப்பு மேற்கொள்ளப்பட்டு குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். 8 உரைப்பைகளில் ஈரமான நிலையில் போதைப்பொருள் மீட்கப்பட்டது. குறித்த நபர் கட்டைக்காட்டைச் சேர்ந்தவர் எனவும் சில மாதங்களுக்கு முன்பு ஒரு தொகை போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை அனுபவித்த பின்னர் விடுதலை செய்யப்பட்டவர் என்பதும் தெரிய வந்துள்ளது. இந்தியாவின் தர்மபுரம் ஆதீன சுவாமிகள் யாழ்ப்பாணம் வருகை தந்துள்ளார். இந்தியாவின் தர்மபுரம் ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ 27வது குருமகா சன்னிதானம் மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பிரமாசாரிய சுவாமிகள் யாழ்ப்பாணம் வருகை தந்துள்ளார். வரலாற்று பிரசித்தி பெற்ற யாழ்ப்பாணம் மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலய மகா கும்பாபிஷேக பெருவிழாவில் பங்கேற்பதற்காக யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் ஊடாக வருகை தந்துள்ளார். இதன்போது விமான நிலையத்தில் மகத்தான வரவேற்பு அளிக்கப்பட்டது. மாவை ஆதீனம் சார்பில் அச்சுவேலி சிவகாம கலாநிதி சிவஸ்ரீ கூணா வையனா கானா வைத்தீஸ்வர குருக்கள் பூரண கும்பம் வைத்து தர்மபுரம் ஆதீனத்தை வரவேற்றார். தொடர்ந்து நல்லூர் வடக்கு ஸ்ரீ சந்திரசேகர பிள்ளையார் கோவில் பிரதம சிவாச்சாரியார் சிவஸ்ரீ முத்து ஸ்ரீனிவாக குருக்கள் மற்றும் திருநெல்வேலி நீலாயதாட்சி சமேத ஹயாரோகணேஸ்வரர் தேவஸ்தானம் சிவஸ்ரீ சதா சிவகுமார குருக்கள் பிரம்மஸ்ரீ சிவ ஆனந்த கிருஷ்ண சர்மா ஆகியோர் மாலை அணிவித்து ஆதீனத்தை வரவேற்றனர். அதன் பின்னர் திருக்கேஸ்வரம் மற்றும் நல்லூர் வடக்கு ஸ்ரீ சந்திரசேகர பிள்ளையார் கோவில் ஆலய அறங்காவலர்கள் மற்றும் லண்டன் கனகதுர்க்கை அம்மன் ஆலய இணை ஸ்தாபகர் அப்பையா தேவசகாயம் ஆகியோர் பொன்னாடை போர்த்தி ஆதீனத்தை வரவேற்றனர். மன்னார் கட்டுக்கரை குளத்தின் கீழான சிறுபோக செய்ய தொடர்பான கூட்டம் நேற்று இடம்பெற்றது. மன்னார் கட்டுக்கரை குளத்தின் கீழான இந்த ஆண்டுக்கான சிறுபோக செய்கை தொடர்பான கூட்டம் உயிலங்குளத்தில் இடம்பெற்றது. மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கானா கனகேஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற கூட்டத்தில் நீர்ப்பாசன திணைக்கள பணிப்பாளர், வதிவிட முகாமையாளர், விவசாய விரிவாக்கல் பணிப்பாளர், கட்டுக்கரை குளத்தின் திட்டமிட்ட விவசாய அமைப்பு, கமல சேவை அமைப்புகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். இதன்போது பல்வேறு விடயங்கள் குறித்து ஆராயப்பட்டதுடன் பல்வேறு தீர்மானங்களும் மேற்கொள்ளப்பட்டன.
இந்த வருடம் பெரிய மற்றும் சிறிய நீர்ப்பாசனத்தை உள்ளடக்கியதாக 31,275 ஏக்கர் நிலத்திற்கு 10க்கு 1 என்ற அடிப்படையில் 3349 ஏக்கர் என்ற அளவில் சிறுபோக பயிற்சியைக்கு அனுமதிப்பது என தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த வருடம் அதிஉச்ச அளவாக சிறுபோக செய்யை வழங்குவது எனவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கு அமைவாக வாய்க்கால் துப்புரவு மற்றும் பராமரிப்பு போன்றவை எதிர்வரும் மே மாதம் 4ஆம் தேதிக்கு முன்னர் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும், முதல் நீர் விநியோகத்தை 5ஆம் தேதி ஆரம்பிப்பது எனவும், விதைப்பை மே மாதம் 25ஆம் தேதிக்குள் நிறைவு செய்ய வேண்டும் எனவும் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. இறுதி நீர் விநியோகம் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி எனவும் தீர்மானிக்கப்பட்டதுடன், சிறுபோக பயிற்சிக்கு என அனுமதிக்கப்பட்ட அளவில் மாத்திரம் சிறுபோக செய்கை முன்னெடுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. மேலதிகமாக மேற்கொள்ளப்படும் பயிற்சியை கடந்த வருடம் போன்று நீதிமன்ற நடவடிக்கைக்கு உட்படுத்துவது எனவும் தீர்மானிக்கப்பட்டதுடன், கட்டாக்காலி மாடுகளை தடுப்பதற்கும் தீர்மானிக்கப்பட்டது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.